நாம் அங்க போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளவு வேலைகள் நடக்குது ஆனாலும் நம்ம அங்க போவோம் எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது நாம் வந்து ரொம்ப இந்த அந்த அந்த மாணவர்கள் போல நாம் எல்லாருமே ரொம்ப நன்றியோடு இருக்கணும் நான் வந்து வாழை ஷூட் பண்ணும்போது அந்த பையன் வந்து பசியில் வந்து வாழைப்பழம் திருடுவோம் நான் முத முதல்ல திரு திரு திருட்டு பழக்கத்தை கற்றுக்கிட்டது பசியில் தான் கற்றுக்கிட்டேன் நான் திருட ஆரம்பிச்சது வாழைப்பழத்தை தான் முதல்ல திருடுனேன் பசிங்கிறது பெரிய போராட்டமாகவே இருக்கும் பசியால் படிப்ப நிப்பாட்டின நிறைய பேர் என் கூட படித்த நிறைய பேர் படிப்ப நிப்பாட்டினவங்க நிறைய பேர் பசி என்னன்னா அன்னைக்கு ரொம்ப தூரமாக இருக்கும் பள்ளிக்கூடம் சொல்லுவாங்க சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா இளையராஜா படித்தாரா இல்லை ரஹ்மான் படித்தாரான்னு நிறைய பேரை சொல்லுவாங்க நம்பாதீங்க அப்படி ஜெயிச்சவங்க நூறு பேர் தான் படித்ததுனால ஜெயிச்சவங்க தான் இங்கே அவ்வளோ பேர் இருக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள் எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது எல்லோருக்கும் வணக்கம் முதல்வர் முதல்வகையாவுக்கும் தெலுங்கானா ஐயாவுக்கும் அப்போ நம்ம டிசிஎம் அந்த வார்த்தையை சொல்லும் போது மாமன் உதயசா இருக்கும் அமைச்சர் பெருமக்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப என்ன சொல்கிறதுனா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தலைப்புன்னு கேட்டபோதே வந்து அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறதுனா நான் வந்தேன் வாழை ரிலீஸ் ஆன அப்போ வந்து திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு எனக்கு இன்றைக்கு சிஎம் வந்து படம் அமெரிக்காவில் பார்த்துட்டுருக்காரு உங்களுக்கு கால் பண்ணுவார்னு சொன்னாங்க அப்போ எனக்கு கால் பண்ணி அதுக்காக வெயிட் பண்ணேன் ஏன்னா என்னோடய எல்லா படங்களுக்குமே அவர் கால் பண்ணி பேசியிருக்காருட்ட வாழைக்கு நான் ஸ்பெஷலாக வெயிட் பண்ணேன் ஏன்னா அவங்க தமிழ்நாட்டோட முதல்வர் ஒரு வாழை மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுவாரு அப்படிங்க வெயிட் பண்ணேன் அமே கால் வந்துச்சு அவர் பேசுனாரையான் அன்றைக்கு அந்த படம் அந்த படம் எடுப்பதற்கான நோக்கம் அல்லது அந்த படம் எடுக்க படம் அந்த அந்த கதை நிகழ்ந்த காலகட்டத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு மனநிலை இருந்துச்சுல்ல அதோட உச்சமாக வந்து அந்த சிஎம் அந்த பையன்கிட்ட அந்த சின்ன பையன்கிட்ட சிவனஞ்சாங்கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அந்த ஃபீல்டு இருந்துச்சு அதை உணர முடிஞ்சி ஏன்னால் எனக்கு கிட்டத்தட்ட கண்ணீர் சொட்டின மாதிரி ஒரு ஃபீல் தான் ஏன்னா அதில் அந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்கும் முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டே நான் என்றைக்காவது ஒரு நாள் அது எங்கேயாவது பதிவு பண்ணு நினச்சிகிட்டே இருந்தேன் அது என்ன அப்படின்னா அந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தான் நான் வந்து வாழை ஷூட் பண்ணும்போது அந்த பையன் வந்து பசியில் வந்து வாழைப்பழம் திருடுவான் நான் முத முதல்ல திரு திரு திருட்டு பழக்கத்தை கற்றுக்கிட்டது பசியில் தான் கற்றுக்கிட்டேன் நான் திருட ஆரம்பித்தது வாழைப்பழத்தை தான் முதல்ல திருடுனேன் அது இப்போ என்னோடய ஸ்கூலுக்கும் என் வீட்டுக்கும் நாலு கிலோமீட்டர் இருக்கும் டெய்லி நாலு கிலோமீட்டர் நடந்து போவேன் நாலு கிலோமீட்டர் நடந்து வருவேன் அன்னைக்கு வீட்டில் அம்மா அப்பாவுக்குலாம் சமைக்கிறதுக்கு அம்மா அப்பாவே இருக்க மாட்டாங்க ஏன்னா காலையில் நான் எந்திக்கும் போதே அவன் போயிடுவான் வேலைக்கு போயிடுவாங்க பசியோடு தான் ஸ்கூலுக்கு போவோம் திருப்பி பசியோடு தான் வீட்டுக்கு வருவோம் இதுக்கு இடையில் நாங்கள் கற்றுக்கிட்டது தான் இந்த வாழை தோட்டத்துக்குள்ளே புகுந்து அந்த வாழை மரங்களில் பழங்களை பிச்சு சாப்பிட்றது தான் எங்களோட டெய்லி உணவாகவே இருக்கும் காலையிலே அதான் சாப்பிடுவோம் ஈவினிங் ந ஸ்கூலுக்கு முடிச்சு நான் நாலு கிலோமீட்டர் நடக்கணும் அந்த நாலு கிலோமீட்டர் எப்படியாவது பசங்க இல்லாமல் உள்ள தோட்டத்தில் புகுந்து யாராருக்கு எவ்வளோ சாத்தியப்படுமோ அந்த வாழைப்பழங்களை சாப்பிடுவோம் பசிங்கிறது பெரிய போராட்டமாகவே இருக்கும் பசியால் படிப்பை நிப்பாட்டினவங்க நிறைய பேர் என் கூட படித்த நிறைய பேர் படிப்பு நிப்பாட்டினவங்க நிறைய பேர் பசி என்னன்னா அன்னைக்கு ரொம்ப தூரமாகும் பள்ளிக்கூடம் அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு திரும்பி வர முடியாது அதுக்கப்புறம் அந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிறைய விஷயம் அந்த செய்தி வந்த அன்னைக்கு நான் அடைந்த அளவுக்கு மகிழ்ச்சியே கிடையாது ஏன்னா அதை நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ இது விஷயமா இருந்துச்சு எனக்கு அந்த ஓக திட்டத்துக்காக எவ்வளோ நன்றி சொன்னாலும் என்னால் அன்றைக்கு அன்னைக்கு அன்றைக்கு அதை எப்படி சொல்கிறதே தெரில ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு பாச்சலாம் நான் பார்க்குறேன் என் கூட படித்து படிப்பு தொடர முடியாமல் போனால் அத்தனை பேர்த்துக்குமே எனக்கு ஒரு பெரிய அழுகியாக இருந்திருக்கும் அதுக்காக ரொம்ப நன்றி எங்கயா அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறையை விட கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷா சொல்லணும் ஒன்று பள்ளிக்கூடத்தில் நான் பயப்படுற விஷயம் நான் பள்ளி படித்த திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன் அதனால் சொல்கிறேன் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நான் கற்றுக்கிட்டது முழுக்க முழுக்க பள்ளிக்கூடத்தில் மீற முடியாத தாண்ட முடியாத ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது சாதிய உளவியல் தான் அதை மீற முடியாமல் அதை கஷ்டம் அதுக்குள்ளே அடங்கவும் முடியாமல் அதுக்குள்ளே அடங்கவும் முடியாமல் நான் பட்ட கஷ்டம் ஜாஸ்தி அதை இன்றைக்கி பள்ளிகளுக்குள்ள சமூக நீதிங்க வார்த்தையும் சமத்துவங்கிற வார்த்தையும் ஓங்கி ஒழிக்க வைக்கக்கூடிய செயலை வந்து நம்ம பள்ளிக்கல்வி செஞ்சுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஏன்னா தொடர்ந்து யார் மூலமாகவும் எதன் மூலமாவது அதை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட அதில் ஒரு பெரிய பாச்சலாக நான் பார்க்கறது பள்ளிக்கூடங்களில் இருந்தக்கூடிய சாதி பெயர்களை அகற்றினது அதற்கப்புறம் இது ஒரு முக்கியமான விஷயமா பள்ளிக்கூடமே எங்கள் பள்ளிக்கூடம் தான் தெரியுமான்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட அப்படி அத்தனையும் ஒழிச்சு கட்டி இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இன்னொரு அறிவு யுத்தமாக மாற்றின பங்கு கல்வித்துறை செஞ்சிருக்கு அதுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்போ விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறை வந்து உதய் சார் வந்து மினிஸ்டர் ஆப்பான்னு கேள்வி மினிஸ்டர் ஆப்பான் சார்னு சொல்லும் நான் என்ன சார் துறைன்னு கேட்டேன் சார் விளையாட்டுத்துறை தொகை அப்படின்னாரு உண்மையாகவே அது அவருக்கு வந்து அவருக்கு விளையாட்டு பயங்கரமாக பிடிக்கும் மாமனன் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து கிரிக்கெட் பார்த்துட்டே இருப்பாரு கேபட் எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாரு இன்றைக்கி அவர் வந்ததுக்கப்புறம் விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது அதை ரொம்ப எளிமையாக மா அதோடய ரூட்டை வழியை பாதையை ரொம்ப எளிமையாக மாற்றினது இது எல்லாத்துலேயுமே அவருக்கு கீழே விளையாட்டு யார் விளையா எங்கேருந்து விளையாட ஆரம்பிப்பாங்க யார் விளையாடுறதுக்கு வழி தெரியாமல் நிற்பாங்க யார் உச்சம் போதுக்கு வழி தெரியாமல் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து அவங்கள வெளியே எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ பெரிய சாதனை நிகழ்த்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் ஒட்டுமொத்தமாவே தமிழ்நாடு ஒரு பாச்சல தான் இருக்குது ஒட்டுமொத்தமாவே மொத்தமாகவே எல்லா துறையிலையும் அதைவிட முக்கியமான விஷயம் சமூக நீதி அப்படிங்கிற விஷயத்தில் அது கல்விக்குள்ளே கொண்டு வந்தது விளையாட்டுத் துறையிலையும் கொண்டு வந்தது மிகப்பெரிய பாச்சலாக பார்க்க எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என்னோடய மாவட்டத்தின் சார்பாகவும் அத்தனைக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி சி சினிமா மேடைகளில் மட்டுமே பேசுகிற எனக்கு இது ஒரு பெரிய மேடை கொஞ்சம் தயக்கமாக இருக்குது தமிழ்நாடு முதல்வர் ஐயாவுக்கும் தெலுங்கானா முதல்வர் ஐயாவுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர்களானவருக்கும் வணக்கம் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் கல்வி நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழ்நாட்டில் எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க அது ஐம்பது வருஷமாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து கல்விக்காக நடந்த வேலை அது இப்போ கல்வியை இருந்து சிஸ்டமிக்காக எடுக்கிறதுக்கு ஒரு வேலை போது அதை சிஸ்டமிக்காகவே எப்படி எதிர்க்கணும் அதை சிஸ்டமிக்காக இப்படி எதிர்கொள்ளணுன்றது தான் இந்த நாலு வருஷத்தில் நடந்திருக்கிறது குறிப்பாக இந்த மேடையில் நாம் பார்த்த அந்த உயர்கல்வி இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா அது எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்தது நாம் வந்து ஒரு உண்மையிலேயே கல்வியில் நாம் ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோன்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது இது சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா நாம் அங்கே போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளோ வேலைகள் நடக்குது ஆனாலும் நம்ம அங்கே போவோம் எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு ஒரு செயல் ரொம்ப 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 நன்றிக்குரியது நாம் வந்து ரொம்ப இந்த அந்த அந்த மாணவர்கள் போல நாம் எல்லாருமே ரொம்ப நன்றியோடு இருக்கணும் அண்ட் எல்லாரும் சொன்னது போல காலை உணவு ரொம்ப முக்கியம் பள்ளியில் அது கிடைக்கிறது போது அதுக்காகவே பள்ளிக்கு வர்றவங்க இருக்காங்க பள்ளியோடு நின்றுடாம பல பேர் வந்து பள்ளியோடு நிறுத்திடுறாங்க ஆனால் இப்போ இந்த இந்த இயர் ஸ்கூல் டு காலேஜ் டிரான்சிஷன் வந்து அவ்வளவு இருந்திருக்குன்னு சொல்றாங்க அது ரெண்டு மடங்காக அதிகமாக இருக்குன்றாங்க அந்த அளவுக்கு திட்டங்களும் ஊக்கமும் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு ஒரு குழுவும் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்க ஒரு பெரிய பலம் அது ரொம்ப ரொம்ப நன்றி முதல்வருக்கு ரொம்ப நன்றி இந்த அரசுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கொஞ்சம் பதட்டமா இருக்க நன்றிங்க நன்றி அனைவருக்கும் நன்றி வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்னை முன்னாடியே பேச கூப்பிட்டாங்க நான் கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு இல்லை என்னை என்னை எடுத்துருங்க நான் வரல இங்கே எல்லாம் அறிவார்ந்தவங்களாக இருக்காங்க பட்டிமன்ற பேச்சாளர்லேருந்து சமூக சிந்தனையாளர் எல்லோரும் இருக்காங்க அவங்க மூடி நான் என்ன பேசுறதுன்னு பயன்ட்டேன் ஆனால் இவங்க இதுக்கு முன்னாடி க இருந்த அந்த பசங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே மோட்டிவேட் ஆகிடுச்சு நம்மளுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு தானே கவர்மெண்ட் ஸ்கூலோட அலுமினி நம்ம வந்து இலவச திட்டங்கள் அவ்வளோ அனுபவிச்சிருக்கோம் அட்லீஸ்ட் ஒரு நன்றியாவது சொல்லலாம் சொல்லலைனா எப்படி ஏன்னா நான் பஸ் இருந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்னு எல்லா கவர்மெண்ட்டோட இலவசங்களை அனுபவித்து அதில் படித்து நான் ஒரு இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு அப்படி இருக்கிறப்போ இவங்கெல்லாம் நன்றி சொல்லும்போது நான் மட்டும் ஏன் நன்றி சொல்லாமல் அங்கேயே உக்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன் ஏன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்னால் நகரத்தில் இருக்கிற மிடில் கிளாஸ் கிடையாது ஊர் சைடில் இருக்கிற மிடில் கிளாஸ் ஊர் சைடில் என்ன மிடில் கிளாஸ்னால் நாங்கள் வந்து இட்லி கறியெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்க மாட்டோம் தீபாவளி பொங்கல் விசேஷங்களுக்கு மட்டுந்தான் எடுப்போம் அந்த அந்தளவுக்கு நாங்கள் மிடில் கிளாஸு ஸோ இந்த இலவசங்கள்லாம் இந்த இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் ஆச்சுன்னு நான் உணர்ந்தவேன் ஸோ இந்த சமயத்தில் நான் க தமிழக அரசுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கேன் அப்புறம் ஒரே ஒரு இன்சிடென்ஸு இந்த காலை உணவு திட்டம் வந்து ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஆகினா ஒரு வேலை சாப்பாட்டோட அருமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும் இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி அது எப்படி வந்துச்சுன்னு ஒரு நாள் நான் முதலமைச்சர் மூலிமா கேள்விப்பட்டேன் நான் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு விசேஷமாக போயிருந்தேன் அப்போ நான் சில பசங்களை கேட்டேன் சுமாரேன் கேஷுவலாக கேட்டேன் சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் அவங்க இல்லை சார் காலையில் அம்மா வேலைக்கு போயிட்டாங்க நாங்கள் அங்கேருந்து வரோம் அதனால் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னதாக கேள்விப்பட்டேன் அடுத்த கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா நான் இலவச பஸ் பாஸ் ஊர்ல ஊரில் அரங்கூர்லேருந்து திட்டக்குடி பன்னெண்டு கிலோமீட்டரு நான் திட்டக்குடி ஸ்கூலுக்கு வருவேன் மேக்ஸிமம் ஏழரை டு எட்டுக்குள்ளே பஸ்ஸை பிடிக்கணும் எட்டு எட்டரை ஒம்பது மணி ஆகிடும் ஸ்கூலுக்கு வரேன் அப்போ நான் யோசிச்சுருக்கேன் இந்த மதியம் சோறு போடுற மாதிரி காலையிலையும் சோறு போட்டிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்குல்ல ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் அது இன்றைக்கி நடந்து இன்னைக்கு அதனால் ஒரு இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைகள் சாப்பிட்றாங்க அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கங்கும் போது அந்த உணவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் பெரிய பெரிய முதலாளிகளுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிற நிறைய கவர்மெண்ட்டுக்கு மத்தியில் ஒரு பாமரனோட பசங்களோட குழந்தைங்களுடைய கோரிக்கைக்காக ஒரு திட்ட நிறைவேறியிருக்கு அதை அமல்படுத்தி அதுக்கு நான் நன்றி சொல்ல வந்திருக்கங்கும்போது இதை நான் ரொம்ப ப்ரிவிலேஜாக பார்க்குறேன் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறையிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்க நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறோம் தமிழக அரசு ஏன்னா முன்னாடி எப்படி இருந்தனா மக்கள் படிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தா போதும் நான் படிக்க வச்சிடறேன் அப்படின்னு இருந்துச்சு இப்போ அது பார்த்தாது உனக்கு நான் படிக்கிறதுக்கு எண்ணத்தையே உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க இது மிகப்பெரிய இது கல்விக்காக எப்பவுமே நம்ம முன்னாடி நிக்கணும் சொல்லுவாங்க சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா இளையராஜா படித்தாரா இல்லை ரஹ்மான் படித்தாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க நம்பாதீங்க அப்படி ஜெயித்தவங்க நூறு பேர் தான் படித்ததுனால ஜெயித்தவங்க தான் இங்கே அவ்வளோ பேர் இருக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள் எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது முதல்வர் அந்த ஏவியில் சொன்னது தான் படிங்க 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 நான் எக்ஸ்ட்ரா ஒரு தடவை சொல்கிறேன் படிங்க